நீங்க வந்து பாத்தீங்க இல்லையா, இங்க உள்ள ஒரு தீபம் எரிஞ்சுதா? இப்போ அந்த தீபத்தை பாத்தீங்க இல்லையா, நான் சொன்ன மாதிரி எல்லாரும் புருவ மத்தியில கவனம் வச்சு அந்த தீபம் உங்க சிரசுக்குள்ள எரியிற மாதிரி பாவனை பண்ணுங்க, கற்பனை பண்ணுங்க.
உயிர் அதிசயம். ஆமாக்கா, கதவெல்லாம் பேஸ்மெண்ட்லாம் போட்டாங்க. ஆமா, அதில் தான் இருக்கு. அது ஸ்லோவாக தான் நடக்கும்.
உண்மையும் அதுதான். ஏன்னா நம்மளுக்கு அது தெரியாதனால நம்ம வெளி தோற்றமா நம்ம போறோம் வரோம் நான் ஏங்குறேன் அப்படின்னு நினைக்கிறோம்.
ஸ்லோவாக தான் நடக்கும். வரும். அதான் தைப்பூசம் ரெடி ஆகிட்டு நினைக்கிறேன்.
ஒரு ஆற்றல் உள்ள இருக்குது.
அதுதான்.
இப்ப ஒரு பைக்கு ஓடுதுன்னா அந்த ஆற்றல் எப்படி ஓடுதுன்னு நம்ம யாருக்கும் தெரியாது. ஆனா ஆனா நமக்கு தெரியும், டெக்னிக்கலா கண்டுபிடிச்சவங்க உள்ள வந்து ஃபியூல் போட்டிருக்காங்க. அந்த ஃபியூல் ஃபங்க்ஷன்ல அது வேப்ரேட் ஆகி அது வந்து ஆற்றலா கன்வே ஆகி அதுல அந்த வண்டி மூவ் ஆகுது.
ஆமாம், அம்மா தான். நீ நீ சாப்பிட்டியா? நீ சாப்பிட்டியா?
அதே கனெக்ட் தான் இந்த உடம்புக்கும் நடக்குது. சரிங்களா? நம்மளும் வந்து ஒரு கருவி, இதுதான் உண்மை.
இனிமேல் தான் சாப்பிடணும்.
இப்ப எப்படி ஒரு தீபத்தை ஏத்துனா அந்த தீபம் வந்து பாருங்க, தீபத்துக்கு என்னென்ன இருக்கு பாருங்க.
எத்தனை மணிக்கு கிளம்புற? ஆ, எத்தனை மணி எத்தனை மணிக்கு கிளம்புற?
தீபத்தை சுத்தி ஒரு விளக்கு இருக்கும், அகல் இருக்கும், அப்புறம் அதுல வந்து ஒரு அகல் விளக்கு வச்சிருப்பாங்க. அதுக்குள்ள எண்ணெய் ஊத்துவாங்க, அதை திரி போடுவாங்க.
ஈவினிங் எத்தனை மணிக்கு?
அதுக்கப்புறம் தீபத்தை ஏத்துவீங்க.
எல்லாம் அப்படியே அப்படியே கண்டினியூ.
ஒரு அஞ்சு விஷயம் நடக்கும் அதுல. அந்த ஐம்பொருள் தான் பஞ்சபூதம். அந்த பஞ்சபூதமும் நம்ம உடல்லே இருக்கு.
பஸ்ஸா?
அதுல எதுனாலும் அது எரியாது.
பஸ்ஸா? பஸ் புக் பண்ணிட்டியா?
அதே போல அதுல நம்ம அந்த மாதிரி அஞ்சு அஞ்சு பூதத்துல நம்ம எந்த ஒரு பூதத்தோட தன்மை குறைஞ்சி போனாலும் நம்ம எரிய மாட்டோம்.
புக் பண்ணிட்டியா துருவா?
இப்ப நம்ம எரிஞ்சிட்டு தான் இருக்கோம் நம்ம எல்லாரும்.
கோ ஆ கவர்மெண்ட் பஸ்ஸா?
இப்ப தீபம் எரிஞ்சிட்டு இருக்கும்போது உயிராகுதுன்னு அர்த்தம்.
ப்ரைவேட்டா? கவர்மெண்ட்டா?
அந்த தீபம் அமைதுன்னும் போது அது இறக்குதுன்னு அர்த்தம்.
ப்ரைவேட்டா கவர்மெண்ட்டா?
இப்ப நம்ம எல்லாம் உயிராகிறோம், நம்ம எல்லாரும் எரிஞ்சிட்டு இருக்கோம்னு அர்த்தம். அப்ப அதனாலதான் நம்ம நடக்கிறோம், போறோம், வரோம், பாக்குறோம், கேட்கறோம்.
ப்ரைவேட் பஸ்ஸா கவர்மெண்ட்?
இதுதான் கண்டது. இதே மாதிரி தன்மை நம்ம உடம்புக்குள்ளே இருக்குது. இதெல்லாம் நம்மளுக்குள்ள புரியணும். இப்ப நம்மளாம் பாருங்க, மனிதன், நான் ஒரு ஜீவராசி, எனக்கு சொந்த பந்தம், என் வாழ்க்கை, நம்ம இப்படி வாழ்ந்துட்டு இருக்கோம்.
சரி, அங்கே இறங்கு.
இந்த எண்ணத்தை நம்ம மாத்திக்கினாதான் நம்ம மாற்றத்துல போக முடியும். நம்ம இந்த எண்ணத்தையும் நான் மாத்திக்க மாட்டேன், நான் இப்படியே தான் நான் போவேன்னு போற வரைக்கும் நம்மளுக்கு என்னன்னா வலி வரும். அந்த வலியை நம்மளால தாங்க முடியாது. நம்ம ஒண்ணுமே ஒரு முடி நடிச்சிட்டா போதும், மொத்த எறும்பு அப்படியே இறங்கி போயிட்ட மாதிரி ஆயிடும். உண்மைதானே? ஏன்னா அதையும் நம்மளால ஏத்துக்கிற சக்தி கிடையாது நம்மளுக்கு. ஆனா நம்ம அந்த கணக்குல இல்லாத ஆளு. நம்மளுக்கு சிறிய சிறிய விஷயம் வந்து நம்மளை போட்டு அப்படியே லாக் பண்ணி அப்படியே அடக்கி வச்சுன்னு இருக்குது. ஒரு சின்ன வலி வந்தா தாங்க முடியாது, ஒரு முடி நரைச்சா தாங்க முடியாது, வயசாகுதுன்னு சொன்னாலும் தாங்க முடியாது. ஆனா இதெல்லாம் ஆகணும் எல்லாருக்கும் தெரியும். எப்படி அதை தாங்க முடியாத போகுது? என்ன காரணம்? ஏதோ வராது, எனக்கு மட்டும் வந்துச்சுன்னா பரவாயில்ல, எல்லாருக்கும் தானே வருது, எல்லாருக்கும் தானே எல்லாமே நடக்குது. ஏன் நம்ம அதை எதிர்கொள்ள முடியல, நம்ம ஃபீல் பண்றோம்? என்ன காரணம்? ஆனா இதெல்லாம் ஒண்ணுமே இல்லாத ஒரு விஷயம். என்ன ஆனாலும் ஒரு நாள் உனக்கு முதுமை வரப்போகுது, நோய் வரப்போகுது, மரணம் வரப்போகுது. அது நடக்கிறவங்க எல்லாருக்கும் தெரியும். தெரிஞ்சாலும் அது நடக்காத மாதிரியும் அதெல்லாம் ஆகாத மாதிரியும் என்னமா எனக்கு எனக்கு அதெல்லாம் வரவே வராத மாதிரி எண்ணத்துலயும் பேசுறதுலயும் நடந்துக்கிறதுலயும் பண்ணுவோம். அதுல தான் இருக்குது ஊர்பட்ட பிரச்சனை வருது நம்மளுக்கு. உண்மைதானே? எனக்கு என்ன ரோசம், எனக்கு என்ன மானம், எனக்கு என்ன சூடு, எனக்கு என்ன சொரம், எனக்கு எல்லாம் இல்லை இல்லையா, நீ இதெல்லாம் நம்ம நினைக்கிறோம். இந்த நினைப்பை என்ன பண்ணுதுன்னா, உன் தன்மை, உனக்குள்ள இருக்கிற வலிமையை நீ யாருன்ற புரிதலை புரிஞ்சு கூடாம ஆகுது. உண்மையிலே அதான் ஆகுது, வேற எதுவுமே ஆகல. நம்ம தேவையில்லாத சண்டை போடுவோம், தேவையில்லாத கோவப்படுவோம், தேவையில்லாத பிரிஞ்சு போவோம். அது நம்மளுக்கு எதுவுமே வராது. கோபத்துக்கு நம்ம பெரிய பெரிய முக்கியத்துவம் கொடுப்போம், அன்புக்கு கொடுக்க மாட்டோம். நம்ம அன்புக்கு முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா உங்க சந்தோஷத்துக்கும் உங்க அறிவுக்கும் உங்களுக்குள்ள ஏற்படுற மாற்றத்துக்கும் எல்லையே இருக்காது.
இப்ப நான் ஒரு ஒரு பொருள் தான் உணர்ந்து வந்துக்கிறோம். நிறைய பேர் நிறைய அனுபவத்தை நாங்க பாக்குறோம். இப்ப லைவா சும்மா பேசிக்க ஒரு ஒலி ஒன்று தோன்றி மறைஞ்சா எப்படி இருக்கும் பாத்தீங்கன்னா? சும்மா எப்படி இருக்கும்? பெரிய சந்தோஷமா இருக்கும்ல, என்னப்பா எனக்கு மட்டும் ஒரு ஒலி தெரியுது, அது வேற யாரா தெரியல சொல்லிட்டா அவள் தான், நம்ம தான் போனது அப்ப ரொம்ப சிறந்தவங்க அப்படின்னு தோணுமா இல்லையா? ஆனா இது உங்க எல்லாருக்கும் இயல்பாக தோணும். நீங்க அன்பா இருந்துட்டீங்கன்னா நீங்க எல்லாரும் பார்க்கலாம். ஏன்னா இந்த இடத்துக்கு ஃபுல்லாமே ஆற்றல் இருக்குது. அந்த ஆற்றல் பலவித வண்ணத்துல இருக்குது. அந்த வண்ணங்கள் மின்னுமானா மின்னும், புரியுதுங்களா? அந்த வண்ணத்தை உன்னால பார்க்க முடியுமா? பார்க்க முடியும். ஆனா இப்ப பார்க்க முடியல. ஏன் முடியல தெரியுமா? நீங்க எதையும் ஒண்ணுமே உத்து பார்க்க மாட்டீங்க. முதல்ல எதை உத்து பார்ப்பீங்கன்னா, ஒரு பொருளை பார்த்தா உத்து பார்ப்போம், ஒரு நபரை பார்த்தா உத்து பார்ப்போம், எதனா ஒரு நிகழ்வை பார்த்தா உத்து பார்ப்போம், வேற எதாவது உத்து பார்க்கறீங்களா? இப்ப இந்த எம்டியை நம்ம உத்து பாக்குறோமா? சும்மா நான் கேட்கறேன், அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. ஒண்ணுமே இல்லை எப்படி சொல்லிட்டேன்? உண்மை சும்மா அது ஒண்ணுமே இல்லை எப்படி சொன்னேன்? பார்த்தோன்னே தெரியலங்க. நீ பார்த்தோன்னே தெரியலன்னு ஒண்ணுமே இல்லை. அதை கொஞ்சம் ஒண்ணு ஆழ்ந்து பார்க்கணும். இல்ல அது ஏதோ இருக்குதுனாலும் பார்க்கணும். அது எதுவுமே இல்லாம நான் பேசுற சத்தம் உங்களுக்கு வந்து கேக்குது. இப்ப நான் பேசுற சத்தம், இந்த சத்தம் எதுவுமே இல்லாம வந்து டிராவல் ஆகி உங்க காதுல வந்து விழுமா? அதுவே நம்மளுக்கு தெரியல. நான் பேசும்போது சத்தம், லைட்டு, டைம், இது மூணுமே வரும். நம்ம ஒரு வாட்டி வாயை திறந்து நீங்க பேசுனீங்கன்னா அதுல வர இந்த மூணு விஷயமும் இருக்கு. டைமு, சவுண்டு, லைட்டு. இதுதான் இந்த உலகத்தின் இயக்கமே. இது நீங்க ஒரு வாட்டி எந்த சத்தத்துக்குள்ளும் இது இருக்கும். இது இல்லாத பொருளே கிடையாது. இது நம்ம ஒரு ஒரு வாட்டியும் பேசும்போது நடக்குது. ஒரு பொருளை எடுத்து ஒருத்தர் போடும் போது நடக்குது. இதுதான் இங்க நம்ம பெரிய வெடிப்பு, சிறிய ஒரு புள்ளியில இருந்து ஒரு பெரிய வெடிப்பு அடிச்சு அதுல இருந்து ஏற்பட்டு நடக்கிறதா இந்த அண்ட சராசர நிகழ்வு. இது எத்தனையோ கோடி யுகமா அது அண்டங்களா, அணுக்களா, ஸ்டார்ஸா, நிலவா, கேலக்சியா மாறிக்கினே இருக்குது. அதுல இருந்து ஒரு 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 கேலக்சி, ஒரு ஸ்டார்ஸ், ஒரு ஒரு அண்டத்துல இருந்து ஒரு ஒரு ஜீவராசி தோன்றுது. இப்ப அதுதான் இதை பேசினது. உண்மை அதான் பேசுது. நீங்க என்ன நினைச்சீங்க, நான் சரியா இருக்கிறேன் ஜீவராசி? ஏன் நீயும் அது ஒண்ணுதான். அது உருவாகி அதுல இருந்து நீ உருவாகிக்கிற. அப்ப அதுவும் அதுல இருந்து நீ உருவான நீ யாரு? அப்போ சும்மா நான் கேக்குறேன், ஒரு மாடு குட்டி போட்டா நான் மாடு தான், உண்மைதானே? முதல் முதல்ல தோணுது சத்தமும் லைட்டும் சவுண்டு தான். அப்ப நான் இப்ப பேசுறேன், அப்ப நான் யாரு? அதான் நம்ம இந்த மாதிரி ஒரு கன்ஃபர்மேஷன் நமக்குள்ள வரணும் முதல்ல. ஏன் வரல? ஒரே விஷயம் தான், நம்மளை சுத்தி நம்ம ஒரு டைட்டான விஷயத்த போட்டு லாக் பண்ணி வச்சுக்கணும். நான் மனுஷன், எனக்கு குடும்பம், எனக்கு குழந்தை குட்டி, எனக்கு வேலை, நான் சாப்பிடணும், தூங்கணும், ஏழுக்கணும், போகணும். இது என்னத்துக்கு சரின்னு எனக்கு தெரியல. எல்லாரும் செஞ்சுட்டு இருக்கிறோம், பழகி போச்சு. இதை சரின்னு சொல்லிட்டாங்க, இதுதான் நம்மளோட வாழ்க்கையா. அது எல்லாத்தையுமே இல்லைன்னு உடச்சவர் வரலாறு. இப்படி ஒரு கண்டே கிடையாது நம்மளுக்குள்ள. நம்ம எல்லாருமே லைட் பார்ட்டிகளா இருக்கிறோம். நம்மளுக்கே அது புரியல. நம்மளுக்கு மரணம்னு ஒண்ணு கிடையவே கிடையாது. ஏன் நம்ம அதை எதுக்கு நம்ம ஏன் எடுத்துக்கிறோம்? நம்ம ஏன் அதுக்குள்ள போறோம்? ஏன் இந்த வழியை நம்ம அனுபவிக்கிறோம்? ஒரு ஒரு வாட்டி ஒரு உயிர் துன்பப்படும் போது, வலிக்கும் போது நம்ம வேதனைப்படுறோமே, அது நடக்கக்கூடாதுன்னு ஏன் செஞ்சுக்க மாட்டோம்? இல்ல எனக்கு வரக்கூடாதுன்னு ஏன் ஆசைப்பட மாட்டேன்? இதெல்லாம் நீ ஆசைப்பட்டு இது நடக்கக்கூடாதுன்னு நினைச்சேன்னா இந்த மாதிரி வர ஒரு பயணம் வருவீங்க. அன்புன்ற ஒரு விஷயத்துக்குள்ள செய்யணும்னு தோணும். ஆசைப்பட்டா எனக்கு இதெல்லாம் என்ன நடக்கூடாதுப்பா, நான் எல்லாரும் மாதிரி நான் ரொம்ப ஆரோக்கியமா இருக்கணும், ரொம்ப அறிவா இருக்கணும், எனக்கு மரணம்னு வரவே கூடாது, இந்த வாழ்க்கைன்னா என்னன்னு எனக்கு அந்த அறிவு எனக்கு புரியணும், நான் யாருன்னு தெரிஞ்சுக்கணும்னு எண்ணம் வந்துச்சுன்னா அதுக்கு பேர் ஆசை. ஆசை எது மேலே வருது, இது மேல ஆசைப்படலாம். இது மேல நீங்க ஆசைப்பட்டுட்டீங்கன்னா அந்த ஆசைக்கான ஒரு பாதை கிடைக்கும். அந்த பாதை வள்ளலார் போடுகிறார், கருணையே பாதையா போடணும்.
அன்புன்ற ஒரு சாதனைக்குள்ளே போங்க, அது பெரிய மாற்றத்தை கொடுக்கும். உண்மையிலே அவரு போட்டாரு. அந்த பாதையை நாங்க பயணப்பட்டு போயின்னு. அந்த பயணத்துல நாங்க பார்த்துன்னு போற அனுபவத்தின் எல்லாம் வேற லெவல் இருக்கும். நிறைய விஷயம் நான் லைவா பார்ப்பேன், நிறைய சத்தங்கள் கேட்கும், நிறைய விஷயங்கள் புரியும். இது எப்படி புரியுதுன்னா நம்ம அன்பா இருந்தனால புரியும். ஏன்னா அன்புன்னா அதுக்கு பேரு நிதானம்னு அர்த்தம். உண்மைதானே? உண்மையா இல்லையா? அன்புன்னா நிதானம்னு அர்த்தம், அன்புன்னா தெளிவுன்னு அர்த்தம். உண்மைதானே? அன்புன்னா ஆற்றல்னு அர்த்தம், அன்புன்னா வீரம்னு அர்த்தம், அன்புன்னா அனைத்தும்னு அர்த்தம். உண்மையிலே இங்க அன்புன்னா இங்க யாருக்குமே பெருசா தெரியாது. இப்ப நான் தெரியாத சொல்ல என்னங்க அன்புன்னு போய் எங்களுக்கு தெரியாது, நாங்க எவ்வளவு அன்பா இருக்கு. உங்க அன்பு எது வரைக்கும் எல்லாருக்கும் தெரியும், ஒரு அளவு வரைக்கும் தான். அன்புன்னா அளவேறே இருக்காது, பாசம் மட்டும்தான் அளவேறி இருக்கும். தெரியுமா? பாசம் மட்டும்தான் அளவேறி இருக்கும். அன்புன்னா எல்லாத்தையும் கடக்கும். இப்ப நீங்க எல்லாரும் பாசமா இருக்கீங்களா? ஆமான்னு சொன்னா ஒத்துக்கலாம், உண்மைதானே? குழந்தைங்க மேல பாசம், வீட்டுல இருக்கிறவங்க பாசம், பெத்தவங்க மேல பாசம், இல்ல எங்க கிட்ட இருக்கிற பொருள் மேல பாசம், காசு மேல பாசம், எல்லாத்தையும் மேல பாசம் இருக்கும். அன்பு இருக்காது. அன்பு இருந்துச்சுன்னா அப்ப தெரியும் அது அதுக்கு என்ன நான் பண்ணலாம் நம்ம அப்படின்னு தெரியும். இப்ப நான் சொன்ன சுதந்திரம்னு ஒரு விஷயம் சொன்னேன். இப்ப என்கிட்ட அன்பு அதிகமாயிடுச்சு. என்ன கேட்டா நீங்க எல்லாம் இல்லாம இருந்தா ரொம்ப சந்தோஷம் நான் சொல்லுவேன். இது உங்களால ஏத்துக்க முடியுமா? நான் இல்லாம இருக்கேன்னு நான் நினைக்கிறேன் நீங்க எல்லாரும். அப்படின்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நீங்க எல்லாருமே நானா தெரியுறேன். இல்லாம இருக்கும்போது வர மகிழ்ச்சி நான் உணர்ந்துட்டேன். அந்த மகிழ்ச்சி தான் சூப்பரா இருக்குது. எந்த தொல்லையுமே இல்லாத இருக்குது, அது மகிழ்ச்சியா இருக்குது. இருக்கும் போது அப்படி இல்லை, ஊருப்பட்ட பிரச்சனை இருக்குது, ஊருப்பட்ட விஷயம் தேவைப்படுது, உண்மைதானே? இதுல எப்படி மகிழ்ச்சி வரும்? இல்ல. இது இல்லாம ஆயிடுச்சுன்னா பெரிய மாற்றம் வரும். அது இல்லாம ஆகணும் நம்ம ஆசைப்பட்டா அந்த ஆசைன்றது உங்கள்கிட்ட அன்பு அதீதமாகும் போது இல்லாம இருந்தா என்ன நடக்கும்ன்றது நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். இப்ப நல்லா எல்லாரும் மரணம் இல்லாத பெருவாளுக்கு போகணும்னாரு, அதுக்கு பேர் இல்லாம போறதுன்னு அர்த்தம். உண்மைதானே? மரணம் இல்லாத பெருவாளுக்கு எல்லாரும் போகணுன்றாரு என்ன அர்த்தம்? இப்படின்னு ஒண்ணு இருக்கக்கூடாது அப்படிதான் சொல்றேன்னு அர்த்தம். ஆனா அதை ஏத்துக்க முடியும். இப்ப இந்த வார்த்தை ஏத்துக்கிறது கஷ்டமா இருக்கும். அதுவும் இது ஒரே வார்த்தை தான். எல்லாரும் மரணம் இல்லாத பெருவாளுக்கு போனோம்னா எல்லாம் லைட் பாட்டில போகணுன்றாரு அவரு. யாரும் இந்த அவஸ்தையில அனுபவிக்க கூடாதுன்றாரு. இந்த துன்பத்தை எல்லாரும் நீக்கி போடுறாரு. சொல்றது வெறும் மனிதன் மட்டும் கிடையாது. நம்ம என்ன விஷயம், நம்ம நம்மள மட்டும் நினைக்கிறோம். இங்க இருக்கிற வருத்தத்துக்குரியதோ துன்பத்துக்குரியதோ வலிக்குரியதோ எல்லாமே இருக்குது. இப்ப இந்த பஸ், இந்த பஸ்ஸுக்குள்ள எவ்வளவு பெயின் இருக்குதுன்னு யாருக்கா தெரியுமா? இவ்வளவு சூடுல இந்த பஸ் நிக்குது. இந்த ஈட்டு பட்டா அந்த மேல இருக்கிற பொருளுக்கு எவ்வளவு வலிக்கும் தெரியுமா? இப்ப நம்ம அந்த சீட்டு மேல உட்காந்துக்கிறோம், அதுக்குள்ள ஒரு பெயின் இருக்கு. இப்ப சீட்ல உட்காராம இருந்தா அதுக்கு ஒரு சந்தோஷம், சீட்டு மேல உட்காந்து அது கொஞ்சம் வலி. நம்ம உட்காந்து போற ஒரு நூறு கிலோ உட்காந்தாங்கன்னா ரொம்ப வலிதான். இதை நம்ம இந்த அளவுக்கு உணரணும். இந்த உணர்வு எப்போ வரும்னா, நான் சொன்ன அன்பு சொன்ன பாத்தீங்களா? இப்ப நீங்க அன்பு இல்லை, இப்ப நான் சொன்னது இப்ப நான் இந்த அன்பு உங்ககிட்ட வந்துச்சுன்னா இந்த அளவுக்கு உணர்வு வரும். இந்த உணர்வு வந்தா நீ உட்காந்து யோசனை பண்ணுவ. ஆனா நீ உட்காரும் போது ஒரே விஷயம், அவங்ககிட்ட அன்பு வந்தோடனே அது சொல்ல உட்காருன்னு சந்தோஷமாயிடாது. ஏன்னா அன்பு அதிகமாயிடுச்சுன்னா எப்படியாப்பட்டவங்களும் ஒரு முடியாதவங்களும் ரொம்ப கஷ்டப்பட்டு உனக்கு ஹெல்ப் பண்ண நினைப்பான். நீ அன்பா இருந்தனா, உண்மையா இல்லையா? புரியுதுல சொல்றது? ரொம்ப கஷ்டப்படுறவங்க கூட நீ ரொம்ப அன்பா இருந்தனா எப்படியும் அவங்க ஹெல்ப் பண்ணிடணும். நம்ம எவ்வளவு நல்ல சொல்லுவாங்க, எப்படி சொல்றான்? அதே மாதிரிதான் இந்த வயிற்றை தாங்க முடியாத சீட்டா இருந்தாலும் நீ அன்பு அதிகமாயிடுச்சுன்னா உன்னைய தாங்க என்னால முடியும்னு சொல்லுவாங்க. சந்தோஷமா செய்யும். எந்த செயலையுமே சந்தோஷமா நீங்க செய்வீங்க, அன்பா செய்வீங்கன்னா அது சுதந்திரமான செயல். உண்மையிலே அதுதான் சுதந்திரம்னா அதுதான். அன்பா நீ இருப்ப நீ ஆசைப்பட்டா நீ சுதந்திரத்துக்கு போக போறேன்னு அர்த்தம். நீ சுதந்திரமா மாற போறேன்னு. ஏன்னா பிற உயிருக்கு சுதந்திரத்தை கொடுக்க போற நீ உன் சுதந்திரத்தை தெரியாம போயிடுவியா? சொல்லுங்க பார்க்கலாம். நீ பிறருக்கு என்ன கூட அது உனக்கு வரப்போகுது. பிற உயிர் சுதந்திரமா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும்னு நீ நினைப்பன்னா உனக்கு சுதந்திரம் வராம போயிடுமா? வருமா வராதா? வரும்ல, அவ்வளவுதான். அதான் நன்மையும் தீமையும் பிறர் கொடுத்து நம்மளுக்கு வராது, எதாவது ரெண்டுமே நம்மளுக்கு தான் வரும். அப்ப நம்ம பிறருக்கு நன்மையே நம்ம கொடுக்கணும்னு ஆசைப்பட்டா, நன்மையா நான் சிந்திப்பேன்னு ஆசைப்பட்டா அப்ப என்ன ஆகும்? அந்த நன்மையின் உருவமாவே நீ மாறிடுவ. ஏன்னா அன்பின் உருவம் மட்டும்தான் இறைவன் சொல்லலாம். நீங்க வேற எல்லாத்தையும் அப்படி இறைவன் உங்களால சொல்ல முடியாது. யாரு கேட்டாலும் சொல்லுவோம் அன்பு தாங்க, அன்பு எல்லாரும் சொல்லுவோம். ஆனா அந்த அன்புன்றத கடவுள்னு நீங்க நம்ம சொல்ல மாட்டோம், அன்பு தான் அனைத்துன்னு சொல்ல மாட்டோம். ஏதோ ஒரு உருவத்தை கொடுக்குறோம் நம்ம எல்லாத்துக்கும். இப்ப நம்ம இயேசுன்னு சொல்றோம், அல்லான்னு சொல்றோம், புத்துன்னு சொல்றோம், புத்தர்னு சொல்றோம், இப்ப நம்ம வள்ளலாருன்னு சொல்றோம், இல்ல அருட்பெருஞ்சோதின்னு சொல்றோம். இத்தனை விஷயத்த நம்ம சொல்றோம். ஏன் இதை நம்ம அன்புன்னு சொல்ல மாட்டோம்? எந்த காரணம்? யோசனை பண்ணி பாருங்களேன். ஆனா உங்க எல்லாருக்கும் தெரியும் அன்பு தான் வேணும்னு, உண்மைதானே? உங்களுக்கு இறைவன் நீங்க சொன்னா இறைவனுக்கு பொருள் இல்லை, இறைவன் வார்த்தைக்கு பொருள் கிடையாது, உண்மைதானே? இறைவன்னா இருன்னு அர்த்தம், அவ்வளவுதான். உன் இருப்பை நீ உணருன்னு அர்த்தம், வேற பொருள் இல்லை அதுக்கு. கடவுள்னு சொன்னா அதுக்கு பொருளே கிடையாது. கடவுளுக்கு என்ன பொருள் அது பாருங்களேன். உள்கடை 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 உள்பட உள்ள கடவுள்னு ஒரு பொருள் ஆகப்படும். திருப்பி அதை தான் பண்ணிக்காது, திருப்பி அதே வார்த்தை நீங்க மாச்சு. அதுல நீ கடவுள் கடவுள் உள்கடந்து நீ போ, நீ உள்கடந்து போனாங்க கடவுள் ஒரு பொருளாக போடுந்தாங்க, திருப்பி உள்கடை தான் நிற்கும். அப்ப அந்த அந்த அகப்பட்ட பொருள் என்ன? அதுக்கு பேர் தான் அன்பு. அந்த அகப்ப அந்த பொருளை எடுத்தவர் வல்லார் ஒரு ஆள் தான். அவரெல்லாம் சொன்னாரு, எல்லா யோகமும் தவமும் தியானமும் எல்லாத்தையும் பண்ணி இறுதியில சொல்றாரு, என்னை ஏறாத நிலைமை மேல் ஏற்று தயவு ஒண்ணுன்றாரு. தயவு தயவு தயவுன்னு சொல்றாரு. எதுக்கு அந்த வார்த்தையை சொல்றாரு திருப்பி திருப்பி? எல்லாத்தையும் செஞ்சு அதுல போனாலும் எதுக்கு கேட்டா தயவுன்னு சொன்னாரு? ஏன்னா இதுலதான் எனக்கு தெரிய வருது. ஏன்னா நான் ஆரம்பத்துல எதை தானே கத்துன்னு போனோம் தெரியாதப்போ புதுசு புதுசா நான் போகும்போது இப்படிதான் இப்படிதான் போகணும். ஒரு விஷயம் நான் கத்துனது அப்புறம் ஈஸியா செய்ய ஆரம்பிச்சிருவேன், ரொம்ப சூப்பரா செய்ய ஆரம்பிச்சிருவேன். நான் யார்தான் சொல்லி எதை சொல்லி கொடுப்பேன்? ஈஸியா செய்யறதையும் நல்லா செய்யறதையும் சொல்லி கொடுப்பேன். அதை அவர் அவங்க சொல்லி கொடுக்குறாரு. நம்ம என்ன பண்றோம், அவரை சொல்லி கொடுத்ததை விட்டுட்டு எங்களுக்கு பழக்கமா நாங்க என்ன அதே செய்வோம், நாங்க நாங்க அதை மாத்திக்க மாட்டோம். இங்கதான் ஒரு விஷயம் வேறுபட்டுச்சு. அப்ப நம்ம அந்த அன்புன்ற ஒரு விஷயத்துக்குள்ள நீங்க போனீங்கன்னா எவ்வளவு மாற்றம் வரும் பாருங்க. அதை செஞ்சதுனால இந்த தேகமே மாறுமா மாறுனாரு. அதை தெரியாம செஞ்ச தேகம் எனக்குள்ளேயே மாற்றம் வந்துருக்குது. இப்ப என் கூட நிறைய பேர்ல இந்த மாற்றம் வருது, நிறைய விஷயத்த லைவா பார்க்க முடியுது. அப்ப அந்த அன்போட ஒரு வலிமை பாருங்க. அவர் அறிவை தெரிந்தவருக்கு உயிரிழக்கமே கடவுள் பண்ணாரு. மோட்ச வீட்டின் திறவு போல ஜீவகாரியன்ட்டாரு. நீங்க எல்லாம் மோட்சத்துக்கு போகணும் மோட்சத்துக்கு போகணும் நம்ம நினைக்கிறோம். அந்த மோட்சத்துக்கு போகக்கூடிய பாதையே அன்பா இருக்குதுப்பா, அது கருணையா இருக்குதுப்பா.
அவர் அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதின்னு போட்டிருப்பார். அருட்பெருஞ்சோதிக்கே கருணை வந்ததால் எனக்கு இவ்வளவு பெரிய மாற்றம் என் உடல்ல நடந்திருக்குது. ஏன்னா நான் அன்பா இருந்தேன். என் அன்பை பார்த்து அருட்பெருஞ்சோதின்ற ஒரு ஆண்டவருக்கு என் மேல அதிகமான தன்மை வந்து எனக்கு ஒரு பெரிய மாற்றம் அவருக்குள்ள அன்பு பெருகிறதுனால நீங்க எங்க போனாலும் அன்புன்ற ஒரு விஷயம் அனைத்தையுமே கடந்து போகும். நீங்க யாரு என்ன கேட்டாலும் இறுதியா நீங்க கேட்கறது எனக்கு அன்பு வேணும் தான் கேட்பீங்க. உண்மையா இல்லையா? வேற எதையும் வேணும் நீங்க யாரும் கேட்க மாட்டீங்க. நான் கடவுள் தன்மை நான் எட்டோ நீங்க ஆசைப்படுறேன், நான் கடவுளை நான் உணர்வுன்னு ஆசைப்பட்டா கூட உனக்குள்ள அன்பு தான் புறப்படும். ஏன்னா அன்புக்குள்ளதான் இங்க எல்லாமே அடக்கமா இருக்குது. நான் சொன்னேன் கடவுள்ன்றதுக்கும் பொருள் இல்லை, இறைவன்றதுக்கும் பொருள் இல்லை, அன்புன்றதுக்கு பெரிய பொருள் உண்டு. உண்மையா இல்லையா? அப்ப நீ உள் கடக்கணும்னு எதை உள் கடக்கணும்? எதுக்குள்ள நீ கடந்து போகணும்? அன்புன்ற ஒண்ணுக்குள்ள நீ கடக்க ஆசைப்படணும். அன்பா நீ மாற ஆசைப்படணும். நீ அப்படி ஆசைப்பட்டா நீங்க எதை மிகப்பெரிய கடவுள்ன்ற வார்த்தை தான் உங்க எல்லாருக்கும் மிக பெருசு. ஆனா இருக்கிறதுல மிக பெருசு அன்புன்ற ஒரு வார்த்தை தான். அந்த அன்புக்குள்ள நீங்க போனீங்கன்னா ஒருமைன்ற ஒரு குணம் வரும். அதுல ஒருமை, அதுதான் ஒரு மையத்தை குறிக்கக்கூடிய ஒரு பொருள். அன்புக்குள்ள போனா உனக்கு அகப்படுற ஒரு பொருள் இருக்குது. அந்த பொருள் பேர் ஒருமைன்னு ஒரு பொருள் வரும். அந்த ஒருமைனா ஒரு மையமா நீ எல்லாத்தையுமே ஒரே மாதிரி பார்க்க முடியும் உன்னால. பிறர் வழியை உன் வழியா எண்ண முடியும் உன்னால. ஏன்னா எல்லாத்தோட வழியை உன்னால உணர முடியும். அதை உணரும் போது அது யாருனால உணர முடியும்னா நீங்க எது எல்லாமே தெரிஞ்சு சொன்னா அதனால மட்டும் உணர முடியும். அந்த வழியை நம்மளால் இங்க ஈஸியா உணர முடியும். அன்புன்ற ஒரு சாதனை நம்ம செய்ய முடியும். ஏன்னா அன்புக்குள்ள அவ்வளோ ஒரு தன்மை இருக்குது. ஏன்னா எல்லாத்தையும் நான் உணர்ந்து வரேன். ஒரு ஒருத்தரோட வழியை என்ன சொன்ன பாருங்க. ஒரு இப்போ ரீசன்ல பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல என்ன ஸ்பீச் பேச கூட்டு போனேன். நான் போயிருந்தேன். அங்க வந்து முதியோரை காப்பகம்னு சொன்னாங்க. சரி, முதியோரை காப்பகம் தானே வயதான இருப்பாங்க போனேன். அங்க போய் பாத்தீங்கன்னா எல்லாரும் பாத்தீங்கன்னா குஷ்டம் அவங்களுக்கு கை எந்த யாருக்குமே எந்த விரலுமே இல்லை. கிட்டத்தட்ட அந்த மாதிரி முந்நூறு பேர் இருக்கிறாங்க அதுல. இன்னைக்கு இல்ல, இன்னைக்கு அதுக்கெல்லாம் ட்ரீட்மெண்ட் மருந்து கொண்டு வந்துட்டாங்க. இது வந்து முதல்ல இருந்தவங்க, அதனால அவங்கள சரிப்படுத்த முடியல. யாருக்குமே விரலே இல்லை, எந்த கையில காலில் விரலே இல்லை. எப்படி இருக்கும்? நான் பாக்குறேன், என்னால அதை ஏத்துக்க முடியல. அவ்வளவு பெரிய வலி. அப்ப பார்த்தோன்னா உடம்பெல்லாம் வலிக்க ஆரம்பிக்குது. ஏன்னா அவங்க அந்த உடம்புல வலி இருக்குது அவங்களுக்கு. அவங்ககிட்ட நான் ஒரு ஒரு ஸ்பீச் பேசிட்டு அவங்க எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்லி கொடுத்து அவங்க எல்லாரும் இன்னும் நல்லா இது வரையும் வந்து இதை பத்தி நான் பேசினேன் கிடையாது. உணவு கொடுப்பாங்க, சாப்பாடு கொடுப்பாங்க, எங்களை மகிழ்ச்சாங்க. இந்த மாதிரி ஒரு விஷயத்த சொல்லல. இப்பதான் நீங்க அதை சொல்லும் போது ரொம்ப ஆனந்தமாகுது. நான் சொன்னேன், நீங்க எல்லாருமே மரணம் இல்லாத குருவாக போக போறீங்க. அதுக்கான நிகழ்வுலாம் நடக்குது. நீங்க வந்து எல்லாருக்கும் ஒரு வழிகாட்டியா இருக்கிறீங்க. உண்மைதானே? இந்த மாதிரி துன்பத்துக்குள்ள நான் போக கூடாதுன்ற ஒரு விஷயத்தை எக்ஸ்பிரஸ் பண்றீங்க, எங்களுக்கு நீங்க காட்டுறீங்க. அப்ப அது எவ்வளவு ஒரு தன்மையா இருக்கும். நீங்க எல்லாரும் மரணம் இல்லாத பிறகு நான் நிறைய விஷயம் அவங்களுக்கு சொன்னேன். அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அந்த நிகழ்வை நான் முடிச்சுட்டு வீட்டுக்கு வரேன். வீட்டுக்கு வந்து நான் ஒரு ஒரு நாள் அதை சிந்திக்கும் போது என் கைக்கு விரல் எல்லாமே வலிக்குது. கை விரல், கால் விரல் எல்லாரும் வலிக்குது. கிட்டத்தட்ட ஒரு பத்து நாள் அந்த வலி என்னை விட்டு போல. அப்பதான் எனக்கு புரிஞ்சுது அவங்க எல்லாருக்கும் வலிக்கும் போல கை காலெல்லாம் விரல் தான் இல்ல, வலியாத இல்லாம இருக்கணும்ல, அந்த வலி இருக்குது அதுல. இப்ப அந்த வலியை என்னால உணர முடியுதுன்னா எப்படி உணர முடியும்? நீங்க யோசனை பண்ணி பாருங்க. ஏதோ ஒரு பொருளை எடுத்துக்கினா இல்ல ஏதோ ஒரு எடுத்துனா நம்ம உணர்ந்தா பரவாயில்ல. உணர்வை கொண்டே உன்னை உணர முடியுமானா உணர முடியும். அந்த உணர்வு உணர்ற அளவுக்கு உங்ககிட்ட பக்குவம் வரணும்னா உங்க அன்பு கருணை அதீதமாயிடுச்சுன்னா பிறர் வலியை உன்னால் உணர்வாக உணர முடியும். அப்படி உணர்வா நீ உணரும் போது மட்டும்தான் உன் அறிவு அண்டத்தை தாண்டி போகும். வள்ளலார் போட்டிருப்பாரு, அந்த கோடியில் அனைத்து அரை கணத்தை பார்த்துட்டேன்னு போட்டிருப்பாரு.
என் உணர்வு அண்டண்டத்துக்கு விரிதுன்னு போட்டிருப்பாரு. ஏன்னா இங்க இருக்கிற நம்ம எல்லாருமே ஒரு அண்டம் தான். பிற அண்டத்தோட வழியே உன் வழியா நீ எண்ணுவன்னா அந்த உணர்வு உனக்குள்ள புறப்படும்னா அப்ப அது எவ்வளவு பெரிய ஒரு பெரிய சாதனை பாருங்க, கருணைன்றது. அதை மீறி ஒரு சாதனை இருக்க முடியுமா? அவர் அதான் சொல்றாரு, அறிவு நிலை தெரிந்தவருக்கு உயிரிழக்கமே கடவுள் வழிபாடு, மோட்ச வீட்டின் திறவுகோல் ஜீவகாருண்யமே. ஒரு சாதனைன்னு ஒண்ணு இருக்குமானால் பிறர் வழியை உன் வழியா எண்ணுவதே சாதனா நீ கொள்கைன்னு போட்டாரு. ஏன்னா அந்த செயலை நம்ம செய்யறதுனால இன்னைக்கு நம்ம எல்லாரும் பெரிய வழியில பெரிய துன்பத்துல இருக்கோம். இது நம்மளுக்கு மாற்றம் ஆகணும்னா அவரோட பாடல்களையோ அவரோட இப்ப இருக்கிற இடத்துக்கோ நம்ம வந்து போறதுல பெரிய மாற்றம் வராது. ஆனா வந்து போனோம், ஆனா அவர் சொன்ன அந்த கொள்கை கையில எடுக்கணும். அன்புன்ற ஒரு விஷயத்த நம்ம எல்லாரும் செய்யணும்னு ஆசைப்படணும். நம்மளே அன்பா மாறணும்னு ஆசைப்படணும். அந்த ஆசை நம்ம பட்டுட்டா அதுக்கான வழியும் அதுக்கான ஒரு வழிமுறை அதுக்கான ஒரு பெரிய பக்குவத்தை நம்மளால புரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு நீங்க எல்லாரும் இப்ப நான் பேச கேட்க முடியுது இல்ல? இப்ப நம்ம யூடியூப் சேனல் பாத்தீங்கல்ல, இந்த மாதிரி நிறைய வீடியோ நான் பேசி போறோம். இதை நான் இப்ப பேசுறது சூழ்நிலை எப்படி உருவாச்சுன்னா அந்த அன்புன்ற செஞ்சதுனால இயற்கையாவே என்னால பேச முடியுது. இது எதுக்கு வருதுன்னா இது ஒரு பாடமா வருது. இப்ப நான் பேசுறது எல்லாமே பாடம். இந்த பாடத்தை நம்ம எடுத்து கையாளணும், இதை செயலா செய்யணும். செஞ்சு நீங்க அந்த அனுபவத்தை பெற்றீங்கன்னா பெரிய, நீங்க அன்புன்னா என்னன்னு எல்லாரும் புரிஞ்சுக்கணும். அன்புன்றது விளக்கப்பட்டால் இந்த உலகத்தில் நடக்கிற அனைத்து விதமான நிகழ்வுக்குமே அனைத்து விதமான துன்பத்துக்குமே தீர்வு. அந்த தீர்வு நடந்து நம்ம எல்லாரும் நித்தியமான பேருமை நிலைக்கு எட்டணுன்றது அவரோட ஆசை, அது என்னோட ஆசை, இங்க இருக்கிற அனைவரோட ஆசை அதுதான். அதுக்கான ஒரு வழிமுறை நம்ம எல்லாரும் அன்பா இருக்கணும், கருணையா இருக்கணும், ஒருமையா இருக்கணும். பிறர் வழியை நம்ம வழியா எண்ணணும்னு நம்ம ஆசைப்படணும். அதுக்கு நம்ம கற்பனையாவது ஒரு ஒரு உயிரோட வழியை நம்ம எடுத்துக்க ஆசைப்படணும். நம்மளால எந்த அளவுக்கு முடியுமோ ஒரு ஒரு செயலை நம்ம செய்ய ஆசைப்படணும். நம்மளால என்ன முடியுமோ அதை கொடுக்க ஆசைப்படணும். எந்த அளவுக்கு நம்மள கற்பனை என்ன முடியுமோ அது என்ன ஆசைப்படணும். நான் ஜட பொருளுக்கெல்லாம் உயிர் இருக்குதுன்னு பேசியிருப்பேன். ஜட பொருளுக்கெல்லாம் அந்த ஜட பொருளை தொடங்கும் போது தொட்டு பாருங்க, அதோட தமிழ் வெளிப்படுத்தும். எது ஒண்ணுமே நம்ம அன்பா அணுகுனாதான் அது அன்பை வெளிப்படுத்தும். அப்பதான் அதுக்குள்ள இருக்கிற அறிவு என்ன, அதுக்குள்ள இருக்கிற அன்பு என்ன, அதுக்குள்ள இருக்கிற ஒரு பெரிய தன்மை என்ன, அதை நம்மளுக்கு கொடுக்குற பொருள் என்ன நம்மளால புரிஞ்சுக்க முடியும். எல்லாம் புரிஞ்சுக்கிறது. அப்ப அன்புன்றதே நம்ம சாதனையா செய்யும் போது நம்ம உடல்ல ஒரு பெரிய மாற்றம் வரும். அந்த மாற்றத்துக்கு வள்ளல் பெருமான ஒரு பெரிய சான்று. அந்த செயலை செஞ்சு நீங்க நாங்க ஒரு பெரிய சான்றா வந்து நிற்கிறோம். இது எவ்வளவு பெரிய மாற்றம் நம்ம கொண்டு போவோம்னு தெரியல. ஆனா இதை செய்யறவங்க எல்லாரும் இதுக்குள்ள இந்த வடலூர் பயணத்துக்கு வரவங்க அதை பயிற்சியா நீங்க எடுத்து செஞ்சீங்கன்னா பெரிய மாற்றம் வரும். இப்ப வந்து பாத்தீங்கன்னா நற்கற்குண்டியில வந்திருக்கோம். வள்ளல் பெருமானார் வந்து இந்த இடத்துல தான் வந்து பாத்தீங்கன்னா ஆறாம் திருமுறை நூல் எழுதின இடம். இதே இடத்துல ஒரு ஜோதி எரியும். இந்த இடத்துலயும் போய் உங்க புருவ மத்தியில கவனமா வைங்க. புருவ மத்தியில ஜோதி எரியுதா சும்மா மென்மையா கை வச்சுட்டு அந்த கவனத்தை அதிகமா வச்சு எல்லா உயிரோட வலியும் நீங்கணும், எனக்குள்ள அன்பு பெருகணும், கருணை பெருகணும் அப்படின்ற எண்ணத்தை அதிகமா அந்த எண்ணத்தை சிந்தனை அதிகமா வச்சுட்டு நீங்க போய் அந்த இடத்த சுத்தி பார்த்துட்டு.